ஹாய் உறவுகளுக்கு எல்லோருக்கும் வணக்கம். வால்பாறை போயிட்டுருக்கேங்க. மழை வேறு பெய்யுது. பாருங்க கிளைமேட் எப்படி இருக்குன்னு பாருங்க. வால்பாறை கிளைமேட் பாருங்க, எல்லா பக்கம் மிஸ்ட் கட்டி கிடக்குது. பாருங்க வால்பாறை எப்படி இருக்குதுன்னு பாருங்க. மணி ஆறு. நான் வால்பாறை போயிட்டுருக்கிறேன். வீடியோ பார்க்குறீங்க, லைக் பண்ணவே மாட்டேங்கிறீங்க. வீடியோ பார்த்தா லைக் பண்ணலாமில்லங்க. ம் வால்பாறையெல்லாம் யார் யாருக்கு பிடிக்குமோ அவங்கெல்லாம் லைக் பண்ணுங்கள், சரிங்களா? நானும் நிறையா வீடியோ போட்டுட்ருக்குறேன், எடுத்து எடுத்து போடுறேன். நானும் எங்கே வாழ பாருங்க, எங்கள் ஸ்டேட் எப்படி இருக்குதுன்னு பாருங்க. தேயிலை தோட்டம் இதுதாங்க. வால்பாறைக்கு எங்களுக்கு எவ்வளோ பக்கம்னு பாருங்க. இது இல்லை மேலே போனால் எங்கள் ஸ்டேட்டு வால்பாறை பாருங்க எவ்வளோ பக்கத்தில் இருக்குது. நடந்து பத்து நிமிஷம், பத்து நிமிஷம் கூட இருக்காதுங்க. போய் மடான்னு போயிடலாங்க. பாருங்க ஜார்க்கண்ட் பொண்ணு. ஹாய் சொல்லு. ஹாய்.
Bye bye bye.
வேலை செய்கிறவங்க பின்னாடி ரோய் மாதிரி பாருங்க. நிறைய பேர் ஜார்க்கண்ட் தாங்க எங்கள் ஸ்டேட்டில் வேலை செய்யுது. நம்ம தமிழ் ஆளுகெல்லாம் கம்மி, அவங்க அவங்க தான் நிறையா. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.